எனக்கு அதானிய யாருனே தெரியாது ஐயா, senthilbalaji அடித்த பல்டி, வெளியான சிதம்பர ரகசியம். தமிழக மின்சார வாரியத்திற்கும் adani குழுமத்திற்கும் எந்தவிதமான வணிக ரீதியிலான தொடர்பும் இல்லை என்று தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் senthilbalaji தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் adani குழுமத்தின் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் தமிழக மின்சார வாரியத்தின் பெயரும் சில தகவல்களில் சேர்க்கப்பட்டதால் அதை பொறுத்து இந்த விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா வெளியிட்ட தகவலின்படி adani குழுமம் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் மின்சார வாரியங்களுக்கு சோலார் மின்சாரம் வழங்குவதற்காக ரூபாய் இரண்டாயிரத்தி நூறு கோடி அளவுக்கு மோசடி செய்தது மற்றும் அதை மறைத்து முதலீடுகளை திரட்டியது என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனால் adani குழும நிறுவனங்களின் தலைவர் கௌதம் adani மற்றும் அவரது சகோதரர் உட்பட ஏழு பேர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த சூழலில் adani குழுமத்துடனான தொடர்பு குறித்து தெளிவுபடுத்தும் வகையில் senthilbalaji உரையாற்றியுள்ளார். அவர் கூறியதாவது, கடந்த மூன்று ஆண்டுகளில் adani குழுமத்துடனோ அல்லது அதற்கு இணையான ஏதாவது நிறுவனங்களுடனோ எந்தவிதமான ஒப்பந்தங்களும் தமிழ்நாடு மின்சார வாரியம் மேற்கொள்ளவில்லை. தமிழக மின்சார தேவையை பூர்த்தி செய்ய மத்திய அரசு solar energy corporate of India நிறுவனத்துடன் ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஆயிரத்தி எண்ணூறு மெகாவாட் மின்சாரம் கிடைக்கப்பெறும். மேலும் இதற்கான விலை ரூபாய் இரண்டு புள்ளி ஆறு ஒன்று என்ற மிக குறைந்த அளவில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட ரூபாய் ஏழு ஒப்பந்த விலையுடன் ஒப்பிடும்போது மிகவும் குறைவானது. இதன் மூலம் அரசிற்கு செலவுகளை மிச்சப்படுத்தும் திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறினார். senthilbalaji மேலும் கூறியதாவது, மின்சாரத்துறையுடன் தொடர்புடைய எந்த ஒரு சந்தேகத்திற்கும் துறை அதிகாரிகளிடமோ அல்லது தனிப்பட்ட முறையில் அவரிடம் கேள்விகள் எழுப்பலாம். தமிழக மின்சார வாரியத்தின் நன்கு திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகளின் மூலம் மின் தேவைகள் பூர்த்தியாக உள்ளன என்றும் குறிப்பிட்டார். அதே சமயம் அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட adani குழுமம் தங்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்றும் அவற்றை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவருமான rahulgandi adani குழுமம் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலளித்த பாஜக, தமிழகத்தை போன்ற மாநிலங்களில் பாஜக ஆட்சி இல்லை என்றும் இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் பிரதமர் நரேந்திர மோடியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சி செய்யும் திட்டத்தின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளன என்று கூறுகிறது. இந்த நிலையில் adani குழுமம் குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுத்து தங்கள் நிறுவனம் சட்டத்திற்குட்பட்டு செயல்படும் என்றும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் அரசியல் நோக்கங்களை கொண்டவை என்றும் கூறியுள்ளது. adani குழுமத்தின் மீது அமெரிக்கா முன்வைத்த குற்றச்சாட்டுகள் இந்திய அரசியலில் பரபரப்பாகியுள்ள நிலையில் தமிழகத்திலிருந்து ஒவ்வொரு அமைச்சர்களாக எங்களுக்கும் அதானிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.